ஷார்ட்கட்ஸோட பார்க்கலாம். வேளாண்மை அப்படின்னா இந்த கலிகாலத்துலேயும் வேளாண்மை செய்கிறாங்கப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா நமக்கு கலித்தொகை வேளாண்மை ஞாபகம் வரும். திருக்குறளில் இப்படி ஒரு அதிகாரம் இருக்குங்கிறது நமக்கே தெரியும். அதே மாதிரி உழவர்னா நல்ல உழவர் 4 பேர் இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா கூட நற்றிணைக்கு உழவருங்கிறது எழுதிடலாம். பாம்பு, முதலை, மீன், செய் இது எல்லாத்துக்கும் குறுந்தொகை வரும். இதுக்கு எப்படி ஷார்ட்கட்னா பாம்பு, முதலை, மீன் இதெல்லாம் குறுகிய வேலையை தான் செய்யும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா நம்ம குறுந்தொகை எழுதிடலாம். அடுத்தது வெள்ளம். வெள்ளம்னு பார்த்தா வெள்ள காலகட்டத்தில் நம்ம பதிச்சு பதிச்சு நடந்தாதான் 10 அடியே நடக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா வெள்ளத்துக்கு பதிற்று 10 எழுதிடலாம். கோடைக்கால ஆஃபர்லாம் எப்போ போடுவாங்க? அகத்துக்கு தான். எதுக்கு போடுவாங்க? அகத்துக்கு தான் போடுவாங்க, வீட்டுக்கு போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா கோடை அகநானூறு எழுதிடலாம். அடுத்தது உலகம். உலகம்க்கு கிளவியாக்கம், தொல்காப்பியம் மற்றும் திருமுருகாற்றுப்படை. இதோட ஷார்ட்கட் என்னன்னா, இந்த கிழவிக்கு உலகம்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா, தோல் பை, முருகன் இதை விட்டால் இந்த கிழவிக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா நம்ம கிளவியாக்கம் தொல்காப்பியத்தில் வரதுங்கிறதும் வச்சுக்கலாம், திருமுருகாற்றுப்படைன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மருந்து நமக்கு நல்லா தெரியும், திருக்குறளில் இருக்கு அப்படிங்கிறது. அது போக அகம், இந்த அகம் வந்து நம்மளோட உள்ளத்துக்கும் மருந்து சமயத்துல தேவைப்படுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா அகநானூறு மருந்து பிளஸ் திருக்குறள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஊர்ல ஊர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வேற ஊர்க்காரங்க வந்தாங்கன்னா, தோல் பை மாட்டிட்டு வந்தாங்கன்னா நம்மளோட வீட்டு திண்ணையில அவங்கள உட்கார வைப்போம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டா அகத்திணை ஞாபகம் வந்துடும். அன்பு நல்லா தெரியும் திருக்குறள்னு. அதே மாதிரி தொல்காப்பியம்ல களவியல் அதிகாரம். இதே உயிர்னா கிளவியோட உயிர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அது பிளஸ் திருக்குறள். திருக்குறளும் நமக்கு தெரியும். மகிழ்ச்சி அதே மாதிரி கற்பியல், அதுவும் திருக்குறள் தெரியும். மீன் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டேன். இதே புகழ் அதே மாதிரி வேற்றுமையியல் வரங்கிறனால வேறு ஊர்க்காரவங்க தோல்பை மாட்டிட்டு வந்தா கூட நம்ம அவங்கள புகழ்வோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா வேற்றுமையியல் தொல்காப்பியத்துல புகழ் வரும். தொல்காப்பியத்துக்கு நம்ம தோல் பை அந்த மாதிரி தோல் சம்மந்தமா ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும். அரசு நல்லா தெரியும் திருக்குறள்ல இருக்கக்கூடியதுன்னு. அதே மாதிரி இங்க புறத்திணை, புறத்திணைக்கு போய் புறத்திணைக்கு செல்லு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா சரி வெளியில இருக்கிற திண்ணைக்கு போ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வெளியில இருக்க திண்ணைக்கு செல் அப்படின்னு. பெரும் படை இருக்கு பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா பெரும்பாணாற்று படை. அப்புறம் அந்த கிழவியை ஒழிச்சிருங்க அப்படின்னு சொன்னா இல்லை கிழவியோட தோல் பை ஒழிச்சிருங்க அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா கிளவியாக்கம் தொல்காப்பியம் ஒளி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த வினையை சொன்னபடி முடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா சொல் தொல் ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். வினையை சொன்னபடி முடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா தொல்காப்பியம் வினையியல்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது மாதிரி.